ஒவ்வொரு மாதாவும் ஏன் காட்சி கொடுக்குறாங்க? வேளாங்கண்ணியில ஏன் காட்சி கொடுத்தாங்க? ஏன் திருச்சபைக்கும் அவர்கள் கொடுத்த காட்சிக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது பார்க்க வேண்டும். தத்தளிக்கும் கப்பலை கரை சேர்த்த மாதா என்று பார்க்கிறார்கள். அந்த மோர்க்கார சிறுவனுக்கு அந்த அந்த முடக்குவாதத்தை எடுத்து குணப்படுத்தியவர் மாதா என்று பார்க்கிறார்கள். பால் பொங்கச் செய்து ஒரு ஆலயம் கட்ட உதவியவர் மாதா என்று பார்க்கிறார்கள். எனவே திருச்சபையின் வளர்ச்சிக்கும் இந்த காட்சிக்கும் என்ன தொடர்பு, அந்த தொடர்பு அத்தியாவசியம்தானா என்று தெரிந்த பிறகுதான் அது அங்கீகரிக்கப்படும். மாதாதானா என்று பார்க்க வேண்டிய அவசியம் திருச்சபைக்கு இல்லை. இதில் நோக்கம் இருக்க வேண்டும். அந்த நோக்கம் தெரிந்த பிறகு, அது திருச்சபைக்கு தேவை என்று தெரிந்த பிறகு அதற்கு அங்கீகாரம் கொடுக்கப்படும். எனவே லூர்து நகர் மாதா என்று சொன்னதும் நமக்கு எது ஞாபகத்துக்கு வரும் என்றால், யாமே அமல உற்பவம் என்று சொன்னார்கள் அல்லவா, அதுதான் ஞாபகத்துக்கு வரும். அதில் அடுத்து ஞாபகத்துக்கு நாம் வர வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், கொடுத்த ஆண்டு, எந்த ஆண்டு எல்லாம், எந்த ஆண்டு அவர்கள் காட்சி கொடுத்தார்கள், என்ன செய்து கொடுத்தார்கள் என்று பார்க்க வேண்டும். அதில் 1858 அவங்க காட்சி கொடுக்குறாங்க. என்ன நடக்கிறது என்றால், மாதாதான் அமல உற்பவி என்று திருச்சபை முடிவெடுக்கிறது. திருச்சபை முடிவெடுத்து விட்டது. திருச்சபை எப்படி முடிவெடுக்கும் என்பது நீங்கள் எல்லாம் நம்ப மாட்டீர்கள். திருச்சபை தூய ஆவியின் தூண்டுதல்னால்தான் முடிவெடுக்கும். அந்த தூய ஆவியின் தூண்டுதல் எப்படி இருக்க வேண்டும் என்றால், இந்த அருங்கொடை இயக்க தூண்டுதல் போன்றது அல்ல. கடவுளின் குடும்பத்தை வளர்ப்பதற்கு தகுந்த தூண்டுதல் தூய ஆவியானவர் கொடுப்பார். அதனால்தான் இன்ஃபாலிபிலிட்டி ஆஃப் the Pope என்று சொல்கிறார்கள். ஆக்சுவலா அது இன்ஃபாலிபிலிட்டி ஆஃப் the போப்ல போப்பாண்டவரின் வலுவாவரம் என்பது கிடையாது. அது மெஜிஸ்டீரியத்தின் வலுவாவரம் என்று சொல்ல வேண்டும். அதாவது திருச்சபையின் அந்த போதிக்கும் அதிகாரத்திற்கு ஒரு வலுவாவரம் கொடுத்திருக்கிறார் கடவுள். அந்த அதிகாரம் போதிக்கும் பொழுது அது எப்பொழுதுமே தவறு செய்யாது. அதான் என்ன சொல்லுவாங்கன்னா, எக்ஸ் கத்தீட்ரா என்றெல்லாம் சொல்வார்கள். அதாவது போப்பாண்டவர் சும்மா பேசுறதெல்லாம் வலுவாவரம் இல்ல. அந்த சீட்ல உட்கார்ந்து, அந்த ஆசனத்தில் உட்கார்ந்து அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு இதை சொல்லிவிட்டால் அது தூயாவின் தூண்டுதலாக மட்டும்தான் இருக்க முடியும் என்பதுதான் அந்த இன்ஃபாலிபிலிட்டி, வலுவா வரம் என்று சொல்கிறோம். எனவே அதை பயன்படுத்தி அந்த போப்பாண்டவர் என்ன செய்கிறார் என்றால், அன்னை மரியாள் அமல உற்பவி, இதை நீங்கள் நம்ப வேண்டும், இதை நம்பாதவர்கள் திருச்சபை விட்டு வெளியேற வேண்டும் என்று அதை டாக்மாவாக பிரகடனம் செய்து விடுகிறார். கோட்பாடுகளில் நம்பியே ஆக வேண்டும் என்ற கோட்பாடுகளை தான் டாக்மா என்று சொல்வோம். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை நம்பாதவர்கள் எக்ஸ்கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய திருச்சபை விட்டு வெளியேற்றப்பட்டவர்களாக மாறிவிடுவார். எனவே இந்த அமல உற்பவியை நாம் நம்பியே ஆக வேண்டும் என்பதை ஒரு டாக்மாவாக மாற்றினார். திருச்சபையில் தொடக்கம் முதலே அந்த நம்பிக்கை இருந்தது. எந்த நம்பிக்கை? மாதா பாவமே செய்யாதவங்க என்ற நம்பிக்கை இருந்தது. ஆனால் அதை டாக்மாவாக மாற்றியது எப்பொழுது என்றால் 1858 டாக்மாவாக மாற்றப்படும். இந்த டாக்மா ஏன் தூய ஆவியானவர் கொடுத்தார்? அங்கேதான் நான் வரணும். தூய ஆவியானவர் ஏன் டாக்மாவை கொடுத்தார் என்றால், இந்த அருங்கொடை இயக்கத்திற்கு எதிராக செயல்படதான் இதை கொடுத்தார். ஏனென்றால் 1952 பெந்தகோஸ்து சபை இந்த அருங்கொடை இயக்கத்தை உருவாக்குகிறது. எப்படி உருவாக்குகிறது என்றால், நெருப்பு வெளியில் இருக்கும், புகை மட்டும் உள்ளே சென்று மக்களை கொன்றுவிடும் என்ற ஒரு திட்டம். இயக்கம் அவர்கள் கையில் இருக்கும், இதனுடைய வழிபாட்டு முறைகள் மட்டும் அனைத்து சபைகளுக்கும் சென்று அனைவரையும் இவர்களுடைய நம்பிக்கை உடையவர்கள் என்று காட்டுவதற்காக ஒரு இயக்கமாக அமைத்து ஒரு செயல் திட்டத்தை வகுத்ததுதான் 1952 அருங்கொடை இயக்கம் என்ற அந்த அந்நியரின் செயல் திட்டம். அந்நியர் என்றால் கடவுளின் குடும்பத்தை சேராதவர் அந்நியர். அவர்களுடைய செயல் திட்டம் என்ன என்றால், அனைவரும் கடவுளின் குடும்பத்தை சேராதவர்களாக மாற்றிவிட வேண்டும் சாத்தானுடைய தூண்டுதலால். தெளிவாக தெரிகிறது, கடவுள் குடும்பத்துக்கு எதிராக ஒரு தூண்டுதல் இருக்கும் என்றால் அது சாத்தானுடைய தூண்டுதல் தான். எனவே சாத்தானுடைய தூண்டுதலால் அவர்கள் ஒரு இயக்கத்தை தொடங்குகிறார்கள். அந்த இயக்கம் 1965க்கு பிறகு வர இருக்கிறது. எங்கே? உள்ளே நுழைய இருக்கிறது. ஜன்னல்கள் திறக்கப்பட இருக்கின்றன. 1965 ஏறக்குறைய 10 ஆண்டுகளில், 10-12 ஆண்டுகளில் திறக்க இருக்கின்றன என்பது 1858 அவங்க காட்சி கொடுக்கிறாங்க. எனவே காடலுப்பே காட்சி அங்கீகரிக்கப்பட்டது என்றால் வேளாங்கண்ணி காட்சி அங்கீகரிக்கப்படவில்லை. இருந்தாலும் ஏன் வேளாங்கண்ணியில் இது போன்று செய்கிறார்கள்? அங்கீகரிக்கப்பட்டது போன்றே ஏன் நடக்கிறது என்று பார்க்க வேண்டும். அது என்ன என்றால், மேரி மேஜர் என்று மேஜர் பெசிலிக்கா ஒன்று இருக்கிறது. அதுதான் என்ன என்றால் ஒரு திருத்தலம் என்று சொல்லலாம். அந்த திருத்தலம் சென்று வருபவர்களுக்கு ஒரு பரிபூர்ண பலன் போன்று ஒரு பலன் கிடைக்கும். இந்த பலனை வேளாங்கண்ணிக்கு சென்று வருபவர்களும் பெற வேண்டும் என்று அன்றைய சுந்தரம் ஆயர் அவர்கள் முயற்சி செய்து 1962 இந்த திருத்தல அதை வேளாங்கண்ணியை ஒரு திருத்தலமாக, பெசிலிக்காவாக, மைனர் பெசிலிக்கா என்று சொல்வார்கள். அது மேஜர் பெசிலிக்கா. இது போன்ற திருத்தலங்கள் எல்லாம் மைனர் பெசிலிக்காவாக கருதப்படும். இந்த மைனர் பெசிலிக்காவுக்கு சென்று வருபவர்கள் அனைவருமே அந்த ரோமாபுரி சென்று வந்த அந்த பலனை பெறுவார்கள். திருத்தலம் அதாவது ஒரு இஸ்லாமிய மதத்தில் எப்படி மக்கா மதீனா மக்காவுக்கு சென்றவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் எல்லாம் ஹஜ் என்று சொல்கிறார்கள், ஹஜ் யாத்திரை என்று சொல்கிறார்கள். அவர்கள் ஏதோ பேர்லாம் வச்சிருக்காங்க, எல்லாம் நமக்கு அவ்வளோ டீட்டெயில் தெரியாது. அவர்கள் ஒரு புனித நிலையை அடைந்து விட்டது போன்ற ஒரு நிலை உணர்கிறார்கள் அல்லவா சென்று வந்தவர்கள் அனைவரும். அது போன்றுதான் இவர்கள் யாரு இந்த திருத்தலங்களுக்கு சென்றுவர்கள் அந்த பலனை பெற வேண்டும் என்று, அதாவது நாம் இங்கேருந்து மெனக்கட்டு ரோமாபுரி வரையிலும் போயிட்டு வருவது என்பது ஒரு பெரும் சிரமமான ஒரு விஷயம், முடியாத விஷயம். அதனால் என்ன செய்த திருச்சபை என்றால் ஆங்காங்கே இது போன்று மைனர் பசிலிக்கா தொடங்கலாம் என்று தொடங்க அனுமதி கொடுத்ததால் அந்த அனுமதியை பெற்றுதான், அந்த அனுமதியின் அடிப்படையில் தான் இன்று வேளாங்கண்ணி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போன்று வேளாங்கண்ணியை பார்த்த அந்த வேளாங்கண்ணியில் இருந்த பங்கு தந்தை என்று நினைக்கிறேன், அவர்களும் ஆயரான பிறகு அதை பரும்பாடுபட்டு பூண்டியை அது போன்ற ஒரு திருத்தலமாக மாற்றியிருக்கிறார்கள், மைனர் பசிலிக்கா. இதை பார்த்தது என்ன நடந்துவிட்டது என்றால், அனைவருமே யாரெல்லாம் மாதா பேர்ல கோயில் வச்சு நடத்திட்டு அங்க கூட்டம் வருகிறதோ, வாடிப்பட்டி அது மாதிரி மாதா பேர்ல எங்கெல்லாம் இருக்கோ எல்லாம், அதாவது இதுல தூத்துக்குடியில முன்னாடி வந்துச்சுன்னு நினைக்கிறேன், தூத்துக்குடி ஜூப்ளி கொண்டாடினப்பன்னு நினைக்கிறேன், தூத்துக்குடி, அப்புறம் கள்ளிக்குளம், இது போன்று நிறைய மாதா திருத்தலங்கள் தமிழகத்தில் இருக்கின்றன. இவை அனைத்துமே இப்போது முயற்சி செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் அந்த அச்சு யாத்திரை போன்று இருக்க வேண்டிய அந்த புனித நிலை, அந்த புனித உணர்வு, அதாவது மதிப்பு இப்பொழுது அந்த திருயாத்திரைகளுக்கு அவ்வளவாக கிடைப்பதில்லை. மனிதர்கள் அதை உணர்வதில்லை. ஒரு திருயாத்திரை செய்து வந்திருக்கிறோம், இனி நாம் ஒரு புனித வாழ்வு வாழ வேண்டும் என்ற அந்த மனமாற்றம் அவர்களிடம் இருப்பதில்லை. அது சாதாரண ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர போன்ற நிகழ்ச்சியாக மாறிவிட்டது. எனவே இது கூட்டம் வருவது மாதா காட்சி கொடுத்ததால் அல்ல. மாதா காட்சி கொடுத்ததால் அந்த ஆயர், அந்தந்த மறை மாவட்ட ஆயர்கள், இல்லாட்டி குறிப்பாக வேளாங்கண்ணி மறை மாவட்டம் என்று சொல்லலாம் தஞ்சை மறை மாவட்டத்தை. ஏனென்றால் வேளாங்கண்ணி மையமாக வைத்துதான் அந்த மறை மாவட்டம் மட்டுமல்ல தமிழகமே செயல்படுகிறது என்று சொல்லலாம். எனவே இந்த வேளாங்கண்ணி மறை மாவட்டத்தில் இது போன்ற நிகழ்ச்சிகள், இது மாதா காட்சி கொடுத்தது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்த ஆயர் அவர்கள் இந்த அடிப்படையில் தான் அனுமதி கொடுக்கிறார்கள். மாதா காட்சி கொடுத்து விட்டார்கள் என்று அந்த ஆயர் இம்மி கூட நம்பியதில்லை. நான் எழுதி தருகிறேன். ஆயர் அவர்கள் மரியல் கல்லூரியில் பேராசிரியராக வகுப்புகள் எடுத்தவர் தான் 1000வதற்கு முன்பு. எனவே அவர்களுடைய அந்த மரியல் கல்லூரியுடைய போதனையே இதுதான். நாம் அதை காட்சியாக நம்பக்கூடாது. அதனால்தான் நானும் சொல்கிறேன், அனைவரும் பாருங்கள், அதை காட்சியாக பார்க்காதீர்கள். அந்த மேரி மேஜர் என்று சொல்லக்கூடிய அந்த ஆலயத்துக்கு சென்று வரக்கூடிய அந்த பலனை பெறுவதற்காக அங்கே போகிறோம் என்ற நிலையில்தான் போக வேண்டும். மாதா காட்சி கொடுத்திருக்கலாம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் காட்சியை நம்பி போவதால் உங்களுக்கு ஒரு துளி கூட புரோஜனம் இல்லை. தலைப்பு என்பது உம்மை கண்டவர்கள் பேறு பெற்றோர் என்ற தலைப்பு இருக்கிறது அல்லவா? அந்த அடிப்படையில் நாம் போக வேண்டும். நாம் ஒரு திருத்தலத்துக்கு போகும் பொழுது இயேசுவை காண போகிறோம். இயேசுவைனா நற்கருணை ஆண்டவரை காண போகிறோம். அப்பொழுது நாம் வேளாங்கண்ணிக்கு எப்படி போகணும்? அன்னை மரியாள் வேளாங்கண்ணி தாய் என்று அழைக்கிறோம் அல்லவா? அன்னை வேளாங்கண்ணி என்றும் அழைக்கிறோம். அவர்கள் இயேசுவின் தாய் என்று நினைத்து நாம் போகக்கூடாது. மாறாக நம்முடைய தாய், நற்கருணை ஆண்டவரின் தாய் நம்முடைய தாய் என்று ஏற்றுக்கொள்வதற்காக நாம் போக வேண்டும். அந்த உறவில் சேர்வதற்காக நாம் போக வேண்டும். வேளாங்கண்ணி மாதா காட்சி கொடுத்தாங்க, அங்க போனா புனிதமா நடக்கும், அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் நம்முடைய கிறிஸ்தவ நம்பிக்கையே கிடையாது. மாதாவுடைய இதுல எல்லாம் ஒன்னும் இது கிடையாது. அதுக்கும் அருங்குடைக்கும் அப்புறம் என்ன வித்தியாசம் இருக்கு? அதுல எல்லாம் ஒண்ணும் இல்ல. காட்சி கொடுத்த இடத்திற்காக அங்க புதுமை நடக்கவில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். காட்சி கொடுக்க வேண்டும் என்பதற்காக புதுமை நடக்கவில்லை. இது என்னன்னா ஒரு தூய ஆவியின் திட்டம். என்ன திட்டம்? உலக அளவில் ஒரு திட்டம் இருந்ததுதான் அந்த லூர்து நகர், பாத்திமா நகர், குவாடலூப் என்றெல்லாம் பார்த்தோம். நமக்கு தமிழக அளவில் ஒரு திட்டம் வைத்திருந்திருக்கிறார் தூயாவியானவர். அந்த திட்டத்தின்படி என்ன நடக்கிறது என்றால், மாதா இங்கே காட்சி கொடுத்த அந்த நிகழ்ச்சி நடந்து